മെഷീൻ്റെ റേറ്റ് എത്ര?
இருபத்தி ரெண்டு ஐநூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி.
ഇരുപത്തിരണ്ട് അഞ്ഞൂറ് plus G S T.
ஐநூறு plus GST.
G S T എന്ന് പറഞ്ഞാൽ പതിനെട്ട് ശതമാനം.
ഒരു ബിസിനസ്സുകാരന് വേണ്ട എല്ലാ തരം മെഷീനും ഇവിടെ ലഭ്യമാണ്. മെഷീൻ്റെ ഒരു ശേഖരമാണ് ഇവിടെയുള്ളത്.
இந்த மிஷின் பேர் டிஜிட்டல் ஃபில்லிங்கு. இப்போ யாராவது லோ குவான்டிட்டியில் ரஸ்னா, பாதாம் மில்க் இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க மட்டும் எம்எல்ஏ செட் பண்ணிங்கன்னா போதும். பாட்டில்னாலும் சரி பவுச்சில்னாலும் பிடிச்சிக்கலாம். இந்த டியூபை மட்டும் அந்த டேங்கில் போட்டிங்கன்னா போதும். யாராவது New business ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மக்கிட்ட தேவையான அனைத்து மிஷினரியும் இருக்குங்க சார். பேக்கரிக்கு தேவையான அனைத்து மிஷினரியும் நம்மகிட்ட இருக்குது. இப்போ ஏதாவது பேக்கரி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா போதும். டேபிள் சேர் எல்லாத்துலேருந்து க்ரீம் மிக்சிங்லேருந்து பப்ஸ் ஹீட்ரு எல்லாமே நம்ம எல்லாமே செட் பண்ணி கொடுத்துர்லாங்க சார்.
ഇന്ന് ഞങ്ങൾ വന്നിട്ടുള്ളത് ഒരു അടിപൊളി സ്ഥാപനത്തിലാണ്. അതായത് ഇപ്പോൾ നിലവിൽ ബിസിനസ് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്നവർക്കും ഇനി പുതുതായിട്ട് ഏതെങ്കിലും ബിസിനസ് ചെയ്യാൻ ആഗ്രഹിക്കുന്നവർക്കും രണ്ട് കൂട്ടർക്കും ഒരുപോലെ ഉപകാരപ്പെടുന്ന ഒരു അടിപൊളി സ്ഥലം. അതായത് നിലവിൽ ബിസിനസ് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്നവരാണെങ്കിൽ എല്ലാ കാറ്റഗറിയിലും പെട്ട packing machines, മാനുവലായിട്ടുള്ളതും ഓട്ടോമാറ്റിക് ആയിട്ടുള്ളതുമായ എല്ലാ തരം പാക്കിംഗ് മെഷീൻസും.
കൂടുതൽ വിശേഷങ്ങൾ അറിയാൻ നമുക്ക് അങ്ങോട്ട് കടന്നു ചെല്ലാം.
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி எயிட் டு நைன் இயர்ஸ் ஆச்சு.
ആ ആ ആ
தேனியில் வச்சுருந்த பிரான்ச்சு இப்போ வந்து நம்ம பெரிய மிஷின்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால இங்கே கொண்டு வந்து செட் பண்ணியிருக்கோங்க சார்.
ആ ആ കാര്യങ്ങൾ പറഞ്ഞു.
நம்மகிட்ட வந்து பேக்கிங், ஃபில்லிங், சீலிங், பிரிண்டிங் இந்த மாதிரி எல்லா மிஷினரியுமே இருக்குது.
ആ
அதாவது இப்போ லோ காஸ்ட்லி, இப்போ சப்போஸ் யாராவது New business ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மக்கிட்ட தேவையான அனைத்து மிஷினரியும் இருக்குங்க சார். எதுனாலும் வாங்கிக்கலாம்.
ഈ മെഷീൻ്റെ റേറ്റ് എത്ര?
இருபத்தி ரெண்டு ஐநூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி.
ഇരുപത്തിരണ്ട് അഞ്ഞൂറ് plus G S T.
ஐநூறு plus GST.
G S T എന്ന് പറഞ്ഞാൽ പതിനെട്ട് ശതമാനം.
பதினெட்டு.
പതിനെട്ട് ശതമാനം എന്ന് പറഞ്ഞാൽ ഒരു മൂവായിരത്തി അറുന്നൂറ് ജി എസ് ടി. അപ്പോൾ ഒരു ഇരുപത്തി ആറായിരം രൂപയായി.
ம் டிரான்ஸ்போர்ட்டு.
പ്ലസ് ഒരു രണ്ടായിരം രൂപ ട്രാൻസ്പോർട്ടേഷനും വരും, അതും നമ്മൾ എടുക്കണം. അപ്പോൾ ഒരു ഇരുപത്തെണ്ണായിരം രൂപയ്ക്ക് ഈ മെഷീൻ നമുക്ക് നാട്ടിലെത്തും. ഇത് എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ പാക്ക് ചെയ്ത് വരും, ഒരേ സിംഗിൾ സിംഗിൾ പാക്കറ്റായിട്ട് വരുന്ന മെഷീനാണ്. പിന്നെ ഇതേപോലെ തന്നെ ഈ മാല പോലെ വരുന്ന മെഷീനാണെങ്കിൽ അതിന് അത് എത്ര രൂപ വരും?
ஆ அது அடுத்து அது ஒன் லேக் கிட்ட வருங்க சார்.
അതിനാണെങ്കിൽ അത് ഒരു ലക്ഷം രൂപ വരും.
ம்
അപ്പോൾ ഇതെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ ഇത് പാക്കറ്റ് വന്നിട്ട് നമുക്ക് അതിൻ്റെ മുകളിൽ സ്റ്റിക്കർ ഒട്ടിച്ചിട്ട് ഇപ്പം നമ്മുടെ ബോർഡിലൊക്കെ തൂക്കാൻ പറ്റും.
சார், இதுதான் பிரிண்டிங் மிஷினு. நம்ம வந்து இந்த பிரிண்டட் கவர்லாம் போட்டிங்கன்னா பின்னாடி வந்து எக்ஸ்பைரி டேட்டு, மேனுஃபேக்சர் டேட்டு போடுவீங்க இல்லையா, அதுதான். இதுதான் மேனுவல் இந்த மிஷினு. இது வந்து செமி ஆட்டோ. இது வந்து பேட்ச் கோடிங்னு நாங்கள் சொல்லுவோம். கவரை ஒரு பஞ்ச் ஆஃப் செட்டு வச்சிங்கன்னா அடித்து வெளியே வந்துடும். அதுக்கு அடுத்து தான் ஃபோர்த்து வந்து இது ஹேண்டில் பிரிண்ட்டுன்னு சொல்லுவோம். இதை இது இதுதான் வந்து இப்போ அதிக மூவிங்காக இருக்குது இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பிரிண்ட் நம்மகிட்ட இதுதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் தான். இந்த இண்டக்ஷன் மிஷின் இருக்கு இல்லையா, அதாவது இந்த ஹனி ஊறுகாய் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் மேலே வந்து சீல் பண்ணுற மிஷினு இதெல்லாம். இந்த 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 மிஷினரி ஃபுல்லாக நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இந்த பெப்சி கொக்கோ கோலாலாம் வருது இல்லையா, மேலே வந்து இந்த கேப் மட்டும் சீல் பண்ணுற மிஷினு இது. இந்த டின்னுக்கு பெருசாக கொடுத்தாலும் நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த இது இதெல்லாம். ஸோ இது வந்து ஸ்க்ரப்பர் மிஷினு. அந்த கம்பி நாருன்னு சொல்லுவோம், அந்த பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி மிஷின்.
സ്ക്രബ്ബർ എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ നമ്മുടെ പാത്രം കഴുകണ ആ കമ്പി പോലത്തെ ആ സംഭവം.
ம்
ഇപ്പം ഇത് വാങ്ങിച്ചു കഴിഞ്ഞാൽ ഇതിന് എത്ര എന്താ റേറ്റ്?
சார் இது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாங்க சார். இந்த ம் ஆமாம்.
മുപ്പത്തിരണ്ടായിരം രൂപ പ്ലസ് ജി എസ് ടി. അപ്പോൾ ഒരു ഏകദേശം എല്ലാം ഒരു നാൽപ്പതിനായിരം രൂപ വരുമെന്നായിരിക്കാം.
ம் அதுக்கு மெட்டீரியலும் நம்மளே இது பண்ணி கொடுத்துடலாம்.
മെറ്റീരിയൽ ആണെങ്കിൽ ഇപ്പോൾ എങ്ങനെയാണ്, കിലോ ആണോ അതിൻ്റെ ഇത് വില?
ம் அதுக்கு க தனி கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவேன் நான், நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.
അപ്പടിയാ.
ஆமாம்.
ആ, അതായത് അത് നമ്മുടെ നാട്ടിൽ പത്ത് ഗ്രാമിൻ്റെ അതൊരു ഉഗ്രം ബിസിനസ്സാണ്.
ம் ம்
ഈ പത്ത് ഗ്രാമിൻ്റെ സ്ക്രബ്ബറിന് എം ആർ പി ഏകദേശം ഒരു ഇരുപത് രൂപയുണ്ട്. അത് നമുക്ക് ശരിക്കും പത്ത് ഗ്രാമിൻ്റെ ഇതിൻ്റെ മെറ്റീരിയലിന് ഒരു രൂപ ആവുള്ളൂ. അതിൻ്റെ ഫുള്ള് അത് എവിടെ നിന്ന് കിട്ടും, അതിൻ്റെ കോൺടാക്ട് നമ്പർ എല്ലാം ഇവർ ഇപ്പോൾ കിട്ടും, ഇവർ തരും. ഒരു രൂപയാവുള്ളൂ. പിന്നെ ഇതിൻ്റെ മൊത്തം പാക്കിങ്ങിൻ്റെ ഇതിൻ്റെ കവറ്, ഈ അതിൻ്റെ പാക്കിങ്ങിൻ്റെ ഷീറ്റ്, ഇത് അതൊക്കെ എവിടെ നിന്ന് കിട്ടും?
நான் அதுக்கும் கான்டாக்ட் நம்பர் சார்.
എല്ലാത്തിനും കോൺടാക്ട് നമ്പർ തരും.
ம்
മൊത്തം ഇത് പാക്ക് ചെയ്ത് വരുമ്പോൾ നമ്മുടെ നാട്ടിൽ ഇരുപത് രൂപക്ക് എം ആർ പിക്ക് വിൽക്കുന്ന, അല്ലെങ്കിൽ പതിനഞ്ച് രൂപ എം ആർ പിക്ക് വിൽക്കുന്ന ആ ഒരെണ്ണം വരാനായിട്ട് നമുക്ക് ടോട്ടൽ എക്സ്പെൻസ് ഇതിൻ്റെ കോസ്റ്റ് വരാ മാക്സിമം രണ്ട് രൂപ അമ്പത് പൈസ വരും, ലേ ഇൻക്ലൂഡ് ലേബർ. അപ്പം അങ്ങനെ വരുമ്പോൾ അത് ഏറ്റവും ചുരുങ്ങിയത് മാർക്കറ്റിൽ ആറ് രൂപ സെയിൽ ചെയ്യാൻ പറ്റും ഹോൾസെയിൽ. അത് ബൾക്ക് സെയിൽ ചെയ്യണം ഹോൾസെയിൽ ഷോപ്പുകളിൽ. അത് ഇതൊരു നല്ല ബിസിനസ്സാണിത്. ഇത് നമ്മുടെ കേരളത്തിൽ ഒരുപാട് ഇല്ലാത്തതാണ്. ഇത് പുതിയതായിട്ട് ചെയ്യാൻ പറ്റുന്ന ബിസിനസ്സാണ്. മൂന്ന് രൂപ ഉണ്ടാവുള്ളൂ. നമുക്കൊരു അഞ്ച് രൂപ കൊടുത്തു കഴിഞ്ഞാൽ രണ്ട് രൂപ വെച്ചിട്ട് ഒരെണ്ണത്തിന് കിട്ടും. ഒരു ഷീറ്റിൽ പന്ത്രണ്ടെണ്ണം അല്ലേ വരാം?
பன்னெண்டு
ഒരു ഷീറ്റിൽ പന്ത്രണ്ടെണ്ണം. അപ്പോൾ ഇരുപത്തിനാല് രൂപ ഒരു ഷീറ്റിന് വരും. അത് അമ്പതെണ്ണത്തിൻ്റെ ബോക്സ് ആക്കിയിട്ടാണ് സാധാരണ ഹോൾസെയിൽ ഷോപ്പുകളിൽ കൊടുക്കുക. അപ്പോൾ ഇരുപത്തിനാല് രൂപ അമ്പത് എന്ന് പറഞ്ഞാൽ ആയിരത്തി ഇരുന്നൂറ് ഒരു ബോക്സിന് തന്നെ കിട്ടും. അത് ബോക്സ് കണക്കിന് കൊടുക്കണം ബൾക്കായിട്ട് മെഷീൻ മേടിച്ച് കഴിഞ്ഞാൽ. ഇത് ഒന്നോ രണ്ടോ മെഷീൻ മേടിച്ച് ചെയ്താലും സെയിൽ ഉണ്ടാക്കാൻ പറ്റുന്ന ഒരു ഉഗ്രം ബിസിനസ്.
சார் இந்த மிஷின் பேர் டிஜிட்டல் ஃபில்லிங்கு. இப்போ யாராவது லோ குவான்டிட்டியில் ரஸ்னா பாதாம் மில்க் இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க மட்டும் எம்எல்ஏ செட் பண்ணிங்கன்னா போதும். பாட்டில்னாலும் சரி பவுச்சில்னாலும் பிடிச்சிக்கலாம். இந்த டியூபை மட்டும் அந்த டேங்கில் போட்டிங்கன்னா போதும். மவுத் இருக்கும், இந்த மவுத்து செட் பண்ணிவிட்டு இங்கே பிடிச்சிக்கலாம். பெடல் டைப்பும் இருக்குது. உங்களுக்கு அமுத்த கஷ்டமாக இருந்துச்சுன்னா பெடல் அப்படி காலில் வச்சு கூட இப்படி அமுத்திக்கலாம். அமுத்திங்கன்னா ஒரு ப்ரெஸ்ஸில் பிடிச்சிக்கலாம். சார் இது வந்து மேனுவல் பேஸ்ட் ஃபில்லிங்னு நம்ம சொல்லுவோம். வந்து இது பேக்கரியில் வந்து இந்த க்ரீம் இருக்குல்லையா, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். டூத் பேஸ்ட் வருது இல்லையா, அதையுமே மேலே கொட்டிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். எவ்வளோ எம்எல் செட் பண்ணிட்டு இந்த இந்த மவுத்தில் வந்து பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி ஊறுகாய் இருக்கு இல்லையா, அந்த பவுச்சில் பிடிப்பாங்க, அவங்களுக்கு இது வந்து நல்லா யூஸ் ஆகும் சார்.
இது வந்து செமி ஆட்டோ, அது மேனுவல்னு சொன்னால் இது செமி ஆட்டோ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹனி, கீ இது எல்லாமே வந்து மேலே போட்டிங்கன்னா இது வந்து எம்எல் நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த மவுத்தில் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம், பாட்டிலில் பிடிச்சிக்கலாம் நம்ம. இது வந்து சார் இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சிப் அப்புன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பெப்சி டியூப் மிஷின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு எம்எல் வருது இல்லையா, தேர்ட்டி எம்எல்லேருந்து ஒன் டுவெண்ட்டி எம்எல் வரை இதில் வந்து சீல் பண்ணிக்கலாம். ரஸ்னாவும் பண்ணிக்கலாம், எதுனாலும் பண்ணிக்கலாம். அதில் ஃப்ரண்ட்டில் காமிச்சேன் இல்லையா நூறு கிராம் ஃபில்லிங்னு சொன்னேன், ரெண்டு கிராம்லேருந்து நூறு கிராம் ஃபில்லிங். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிராம்லேருந்து ஒன் கேஜி வரை இது பேக் பண்ணுறது. செமி ஆட்டோ தான். மேலே போட்டுட்டு கீழே ஹா இந்த மவுத்தில் வந்து நம்ம பிடிச்சிக்கணும். பிடிச்சி சீலிங் மிஷினில் சீல் பண்ணிக்கலாம். சார் இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இட்லி மாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம லீஃப் தான் சேஞ்ச் பண்ணணும். அதாவது பவுடர்லாம் வருது இல்லையா, மசாலா பொடி, பொரிகல்ல இதெல்லாம் வருது இல்லையா, இதை போட்டோம்னா மிக்ஸ் பண்ணி கொடுத்துரும். அதாவது மூணு பார்ட்டாக இருக்கிறத ஒன்றா போட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. இது வந்து டில்ட்டிங் டைப், சாச்சிங்கன்னா ஒரு ட்ரம் வச்சு நீங்கள் பிடிச்சிக்கலாம். இதில் ட்ரே மாதிரி வச்சு பிடிச்சி. சார் இதுவும் பேஸ்ட் ஃபில்லிங் தான். இட்லி மாவெல்லாம் வருது இல்லையா, மேலே போட்டிங்கன்னா ஒரு கிலோ வரை இதில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். பேஸ்ட் ஐட்டம் எதுனாலும், இஞ்சி பூண்டுனாலும் சரி, ஊறுகானாலும் சரி, எதுனாலும் இதில் போட்டு ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில்லிங் மட்டும் பாட்டிலில் பவுச்சில் எதுனாலும் பிடிச்சிக்கலாம். சார் இது வந்து லிக்விட் மிஷினு, ஜூஸு, எண்ணெய் இது எல்லாமே வந்து டேங்க்கில் இந்த பம்பை போட்டிங்கன்னா போதும். இந்த மவுத்தில் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம் பாட்டிலில். வந்து ஆட்டோமேட்டிக் மிஷினு, நம்ம வந்து கம்ஃபோர்ட்டு லிக்விட்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து பேக் பண்ணுறது, ஷாம்பு இந்த மாதிரி ஐட்டம்லாம் பேக் பண்ணுறது. ஃபைவ் எம்எல்லேருந்து ஹண்ட்ரட் எம்எல் வரையும் பேக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு லிட்டர் வரனா அது தனி மிஷினுங்க சார். மிஷினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரோட சேர்த்து டூ லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் வருங்க சார். சார் இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நாங்கள் மெக்கானிக்கல் கப் ஃபில்லர்னு சொல்லுவோம். மசாலா பேக்கிங்கு, கிராசரி, இந்த கடுகு மிளகு சீரகம்லாம் இருக்கு இல்லையா, அஞ்சு கிராம்லேருந்து பத்து கிராம் பண்ணலாம், பத்து கிராம்லேருந்து இருபது கிராம், இல்லைன்னா இருபது கிராம்லேருந்து இருபத்தஞ்சு கிராம் இது மட்டும் பண்ணிக்கலாம் நீங்கள். அதாவது பக்கத்தில் ஒரு மூணு ரேட்டிங் பக்கத்தில் வச்சு கொடுத்தீங்கன்னா இது கண்டிப்பாக பண்ணி கொடுத்தலாம். இது வந்து ஃபுல்லு சரமாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி பவுச்சாக வந்துடும், இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. மசாலானாலும் சரி, கடுகு மிளகு சீரகம்னாலும் சரி, இந்த காரா பூந்தி இந்த மாதிரி ஐட்டம்லாம் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு இந்த மாதிரி சரமாக.
ഇനി പുതുതായിട്ട് ഒരു ചെറിയ മുതൽ മുടക്കിൽ ആർക്കെങ്കിലും ബിസിനസ് ചെയ്യാൻ താല്പര്യമുണ്ടെങ്കിൽ അതിന് പറ്റിയ ഒരു ഉഗ്രൻ ഐഡിയയാണ് ഞങ്ങൾ പറഞ്ഞു തരാൻ പോകുന്നത്. അതായത് ഇവിടെ ഇതുപോലെ മാല പോലെ പാക്ക് ചെയ്യുന്ന ചെറിയ മെഷീൻസ് ലഭ്യമാണ്. അതായത് ഇതിപ്പോൾ നിങ്ങളുടെ അഡ്രസ്സൊക്കെ വെച്ചിട്ട് പ്രിൻറ്റ് ചെയ്ത കവർ അവൈലബിൾ ആണ്. പ്രിൻറ്റ് ചെയ്ത കവർ എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ ഒരു ഷീറ്റ് പോലെ ഇരിക്കുള്ളൂ. അത് ഇതിലേക്ക് ഇട്ട് കഴിഞ്ഞാൽ പത്ത് ഗ്രാം മുതൽ നൂറ് ഗ്രാം, ഇരുന്നൂറ് ഗ്രാം, അമ്പത്, ഒരു കിലോ വരെയൊക്കെ പാക്ക് ചെയ്യാൻ പറ്റുന്ന പല കപ്പാസിറ്റിയിലുള്ള മെഷീൻ ഇവിടെ ലഭ്യമാണ്. അപ്പോൾ അതിൽ ഒരു ചെറിയ നൂറ് ഗ്രാം വരെ പാക്ക് ചെയ്യാൻ പറ്റുന്ന ഒരു മെഷീൻ വാങ്ങിക്കഴിഞ്ഞാൽ ഇപ്പോൾ കടുക്, ഉലുവ, കൽക്കണ്ടം, ജീരകം, പെരുംജീരകം അങ്ങനെയുള്ള കാറ്റ ആ കാറ്റഗറിയിൽപ്പെട്ട ഒരുപാട് ഐറ്റംസ് നമ്മുടെ നാട്ടിലുണ്ട്. ആശാളി, അതുപോലെ നല്ല ജീരകം, അങ്ങനെയുള്ള ആ കാറ്റഗറിയിൽ ഒരുപാട് ഐറ്റംസ് ഉണ്ട്. ഈ ഐറ്റംസ് എല്ലാം ഈ ചെറിയ ചെറിയ പത്ത് രൂപ പാക്കറ്റാക്കിയിട്ട് ഈ നമ്മുടെ നാട്ടിലൊക്കെ കണ്ടിട്ടുണ്ടാവും, ഒരു ബോർഡിൽ പത്ത് രൂപയുടെ പ്രിൻ്റ് ചെയ്ത് സ്റ്റിക്കർ ഒട്ടിച്ച് സ്റ്റാപ്ലർ അടിച്ച് ഒരു ബോർഡാക്കിയിട്ടുള്ള പത്ത് രൂപയുടെ ഐറ്റംസ് ഉണ്ട്. അതിന് ഉള്ള കുഴപ്പം എന്താണെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ അത് ലേബർ കോസ്റ്റ് ഭയങ്കര കൂടുതലാണ്. ഏകദേശം ഒരു ബോർഡ് ചെയ്യുമ്പോൾ തന്നെ ആറ് രൂപ ഏഴ് രൂപ ലേബർ കോസ്റ്റ് വരും. ഇപ്പോൾ നമ്മൾ ഇതുപോലെയാണെങ്കിൽ ഒരു മിനിറ്റ് കൊണ്ട് അത് ഒരു ബോർഡിൽ പത്തെണ്ണം ഇരിക്കുള്ളൂ. ഇത് പത്തെണ്ണം നൂറെണ്ണം വരെ അടിക്കാനായിട്ട് വെറും അഞ്ച് മിനിറ്റ് വേണ്ടി വന്നാൽ ഒരു രണ്ട് രൂപ പോലും ഇലക്ട്രിസിറ്റി വരില്ല. അപ്പോൾ നൂറെണ്ണം എന്ന് പറഞ്ഞാൽ പത്ത് ബോർഡ്, മറ്റേത് അറുപത് രൂപ വരുമ്പോൾ ഇതിന് വെറും രണ്ട് രൂപ മാത്രമേ എക്സ്പെൻസ് വരുള്ളൂ. അപ്പോൾ അങ്ങനെ വെച്ച് നോക്കുമ്പോൾ മാർക്കറ്റ് ചെയ്യാനായിട്ട് ഭയങ്കര എളുപ്പമാണ്. അപ്പോൾ അങ്ങനെ തന്നെ ചെറിയ ചെറിയ പ്രൊഡക്റ്റുകൾ അതൊരു നൂറ് ഐറ്റംസോളം ഉണ്ട്. അങ്ങനത്തെ നോക്കിക്കഴിഞ്ഞാൽ ലിസ്റ്റ് ഇട്ട് കഴിഞ്ഞാൽ നമുക്ക് ചില ചെറിയ ചെറിയ പലചരക്ക് കടകളിൽ പോയി കഴിഞ്ഞാൽ അറിയാം, ചെറിയ ചെറിയ ബോർഡ് ഐറ്റംസ് കാണാം. അത് പാക്ക് ചെയ്ത് ചെയ്യുന്ന ഒരു ബിസിനസ്. ഉദാഹരണത്തിന് ഇപ്പോൾ കടുക് കടുക് നൂറ് ഗ്രാമിൻ്റെ പാക്കറ്റ് അല്ലെങ്കിൽ അമ്പത് ഗ്രാമിൻ്റെ പാക്കറ്റ് മാലകളാക്കാം. അതുപോലെ മസാല പൗഡർ, ഇതിപ്പോൾ മസാല പൗഡറാണ്. മസാല പൗഡർ ഇതുപോലെ പത്ത് രൂപയുടെ പാക്കറ്റുകളാക്കി കഴിഞ്ഞാൽ അത്യാവശ്യം ഒരു നമുക്ക് ആ ബോർഡാക്കുമ്പോൾ ആ അറു ഒരു ബോർഡിന് നൂറ് രൂപക്ക് വിൽക്കുന്ന ഒരു ബോർഡിന് അറുപത് രൂപയാണ് കോസ്റ്റ് വരുന്നതെങ്കിൽ ഇതിന് നമുക്ക് വെറും നാൽപ്പത്തഞ്ച് രൂപ കോസ്റ്റ് വരുള്ളൂ.
சார் இந்த மிஷினில் வந்து மூணு வெரைட்டி இருக்குது. இதுதான் நம்ம ஸ்டார்டிங் இது, சரிங்களா? காசு கம்மின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான் காசு கம்மி, மற்றது இன்னும் கொஞ்சம் இதை விட ஹையாக. சார் இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வேயர் மிஷின்னு சொல்லுவோம், ஆட்டோமேட்டிக் வேயர் மிஷின். இதில் என்னென்ன பண்ணலான்னா கடுகு, மிளகு, சீரகம், பொரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸும் நம்ம பண்ணிக்கலாம். ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சம் தனி மிஷினு, ஒரு வைப்ரேட் இல்லாமல் இன்னொரு வைப்ரேட்டர் உங்களுக்கு சேர்த்து வரும். அவ்வளோதான் இதில் டிஃப்ரெண்ட். மற்றது எல்லாமே மிஷின் எல்லாம் சேம் தான் உங்களுக்கு. ஸ்நாக்ஸ்னால் வந்து சிப்ஸ் ஐட்டம் எல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி குர்குரே எல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து நைட்ரஜன் வேணாலும் நைட்ரஜன் ஆட் பண்ணிக்கலாம், நைட்ரஜன் வேணானாலும் அதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபியூச்சரில் வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து பிஎல்சி மாடல் தான் உங்களுக்கு கொடுத்துருவோம். எல்லாமே டச்சிங் போர்டு தான். ஒரு தடவை வந்து உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டோன்னா அதுக்கடுத்து நீடு தேவையில்ல, கால் பண்ணால் மட்டும் போதும், நாங்கள் வீடியோ கால் எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவோம் சார். இது வந்து ஆட்டோமேட்டிக் ஆயில் பேக்கிங் மிஷின்னு சொல்லுவோம். அரை லிட்டரு ஒரு லிட்டர் வந்து இதில் பேக் பண்ணிக்கலாங்க சார். அது மட்டும் இல்லை, மோர், அதுக்கப்புறம் தயிர், இது எல்லாமே பேக் பண்ணிக்கலாம். ரஸ்னாவும் இதில் வந்து பேக் பண்ணிக்கலாங்க சார். அதாவது அரை லிட்டர் ஒரு லிட்டருக்கு ஒரு மிஷினு, அதே மாதிரி நூறு எம்எல் ஃபிஃப்டி எம்எல் அதுக்கு வந்து இதை விட கொஞ்சம் சைஸ் மட்டும் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு, வேறு ஒன்றும். சார் ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா eight hundred to nine nine hundred வரும் சார்.
അപ്പോൾ ശ്രീ പാക്കിംഗ് മെഷീനറിയെ കുറിച്ചുള്ള ഇന്നത്തെ വീഡിയോ നിങ്ങൾക്കെല്ലാവർക്കും ഇഷ്ടമായി എന്ന് ഞങ്ങൾ കരുതുന്നു. ഈ വീഡിയോ നിങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ടു കഴിഞ്ഞാൽ നിങ്ങളിത് ലൈക്ക് ചെയ്യുക, ഷെയർ ചെയ്യുക, സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. വീണ്ടും നിങ്ങൾക്ക് ചെയ്യാൻ കഴിയാവുന്ന ഒരു അടിപൊളി ബിസിനസ്സുമായി mas business നിങ്ങളുടെ മുന്നിലെത്തും.